உள்ளே வந்த அனன்யா அவனை பார்த்து முறைத்துக் கொண்டு நிற்க, அதை பார்த்த டேவிட், ஹேய், உன்கிட்டதான் கேக்குற, யார கேட்டு உள்ள வந்த என்றான். அதற்கு அவள், சார், நான் இங்க நியூவா ஜாயின் பண்ணிருக்கேன், சம் சேஞ்சஸ்க்காக உங்களோட சைன் சில டாக்குமெண்ட்ஸ்ல தேவைப்படுது என்றாள். அதை கேட்டு கோபம் வந்தாலும் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டான் டேவிட். புதிதாக ஒரு எம்ப்ளாயி வந்திருக்கிறாள் என்றால் அது கம்பெனிக்கு பின்னால் இருக்கும் பெரிய முதலாளியால் மட்டுமே தான் முடியும் என்று யூகித்துக் கொண்டான். பின்னர் அவன் அவளை பார்க்க அவளோ சேரில் சாவகாசமாக அமர்ந்து கொண்டு, சார், நீங்க இதுல சைன் மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பிடுவேன், இல்லைன்னா மறுபடியும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டியிருக்கும் என்றாள். அதை கேட்டு கோபம் கொண்டாலும் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு சத்யாவை பார்த்தான். பின்னர் அவளை அங்கிருந்து அனுப்ப நினைத்தவன் வேறு எதுவும் சொல்லாமல் டாக்குமெண்ட்ஸ் அனைத்திலும் சைன் செய்து கொடுத்தான். அதை பார்த்து சிரித்துவிட்டு அனன்யா நக்கலாக நன்றி சொல்லி அங்கிருந்து கிளம்ப ஆயத்தமானாள். டேவிட்டிற்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் சத்யாவோ மிகவும் வருத்தப்பட்டான். இருந்த ஒரு சான்ஸும் போச்சே என்று எண்ணியவன், இதுக்கு மேல அந்த பொறுக்கி ஏதாவது செஞ்சா அவனை கொன்னுடலாம் என்று நினைத்தான். அதே சமயம் அனன்யா சத்யாவை பார்த்து, சத்யா, நீ ஏன் அங்கே நின்னுட்டு இருக்க, இங்க வா என்று அழைத்தாள். அதிர்ச்சி அடைந்த சத்யா என்ன செய்வதென்றே தெரியாமல் இருந்தான். டேவிட்டுக்கும் அதே நிலைமைதான். ஹேய், என்ன சொல்ற நீ, அவன் எதுக்கு உன் கூட வரணும் என்று கேட்டான். அதற்கு அவள், பாஸ், நான் தான் இங்க நியூ எம்ப்ளாயி, எனக்கு சத்யாவை தான் அசைன் பண்ணிருக்காங்க, உங்களுக்கு ஏற்கனவே நியூஸ் வந்திருக்கணுமே பாஸ், அது தெரியாம ஏன் இப்படி லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க என்றாள் நக்கலாக. அதனை கேட்டு கோபமடைந்த டேவிட், என்ன சொல்ற நீ, சத்யா என்னோட ஆளு, நீ வந்து உன் டீமுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னா நான் உடனே ஓகே சொல்லிடுவனா என்றான். இங்க பாருங்க மிஸ்டர், நீங்களும் சத்யாவை என் டீமுக்கு அனுப்ப ஓகே சொல்லிதான் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிருக்கீங்க என்றான். அதை கேட்டு, நீ என்ன ட்ரிக் பண்ணி ஏமாத்திட்ட, அதனால அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது என்றான் டேவிட். அதற்கு அவள், சார், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், நீங்க அதை கண்டுக்கல, சோ என்னால எதுவும் செய்ய முடியாது என்றாள். அப்போதுதான் கண்மூடித்தனமான ஆசையில் தவறு செய்ததாக உணர்ந்தான் டேவிட். அனன்யா, என்னதான் கம்பெனி டாக்குமெண்ட்ல சைன் பண்ணிருந்தாலும் சத்யாவை நான் தான் ரொம்ப நாளா கைட் பண்ணிட்டு இருக்கேன், அதனால அவனை விட முடியாது என்றான் டேவிட். மிஸ்டர் டேவிட், கொஞ்சம் ப்ரொஃபஷனலா நடந்துக்கோங்க. நீங்க பாசம் வச்சு பிரியறதுக்கு இது ஒண்ணும் உங்க குடும்பம் இல்ல. டீம் லீட் தான் என்ன சத்யாக்கு அசைன் பண்ணாங்க. சோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவர்கிட்ட போய் பேசிக்கோங்க. இப்ப நாங்க கிளம்புறோம் என்றாள். அப்போது டேவிட் முன்னால் வந்து நின்று கொண்டு, அவ்வளவு ஈஸியா நீங்க சத்யாவை இங்கிருந்து கூட்டிட்டு போயிட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். ஓகே, நான் வெயிட் பண்றேன் என்று சோஃபாவில் ஆற அமர உட்கார்ந்து டீயை குடித்துக் கொண்டிருந்தாள் அனன்யா. அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த சத்யாவின் கையில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. அதை கண்டவள், உங்க கையில ரத்தம் வருது என்று தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து பேண்டேடை எடுத்துக் கொடுத்தாள்.
வாழ்க்கையே ரத்த வெள்ளமாக இருப்பதால் தன் கையில் வழியும் சிறிய ரத்தம் அவனுக்கு பெரியதாக தெரியவில்லை. பின்னர் டேவிட் யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் முகம் மாறியது. என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்த அனன்யா, ஓகே மிஸ்டர் டேவிட், உங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இப்ப நான் சத்யாவை கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்புறேன் என்றாள். மீண்டும் தடுத்தவன், இவ்வளவு நாளா நான் அவனை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கேன். சோ அவ்வளவு ஈஸியா அவனை விட்டு கொடுக்க முடியாது. அவனுக்கு பதிலா நான் உங்களுக்கு ஆக்டர் திலீப்பை தரேன் என்றான். நிஜமாவா சொல்றீங்க என்றாள் அனன்யா. திலீப் டேவிட்டின் உறவினர். ஆகையால் அவனை பெரிய ஸ்டார் ஆக்குவதற்காக அவன் பல முயற்சிகளை செய்திருந்தான். டேவிட் சொன்னதை அனன்யா யோசித்துக் கொண்டிருக்க அப்போது சத்யாவின் நிலைமையை பார்த்து ஒரு குரூரமான சிரிப்பை உதிர்த்தான் டேவிட். அப்போது அனன்யா, நீங்க கொடுத்தது உண்மையாவே ரொம்ப ஃபென்டாஸ்டிக் டீல். ஆனா எனக்கு அது வேண்டாம். உங்களுடைய ஸ்டாஃப்ஸ நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு சத்யா மட்டும் போதும் என்று சொன்னாள். அதற்கு டேவிட், நான் இந்த கம்பெனில எவ்வளவு பெரிய ஆள்னு உங்களுக்கு தெரியல. தேவையில்லாம என்னை பகச்சுக்காதீங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க என்று மிரட்டும் தொனியில் சொன்னான். அதற்கு அனன்யா, அப்படியா மிஸ்டர் டேவிட், என்னால என்ன பண்ண முடியும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களால என்ன பண்ண முடியும்னு முடிஞ்சா நீங்க பாத்துக்கோங்க என்று சொல்ல உடனே சத்யாவை பார்த்து மிரட்ட ஆரம்பித்தான். அதனை கண்டு கொள்ளாத சத்யா, உன்னை தவிர நான் வேற யார வேணும்னாலும் ஃபாலோ பண்ணுவேன் என்று சொல்லி வெளியே வந்தவன் வேண்டும் என்றே கதவை வேகமாக சாத்தினான். அதை கண்ட டேவிட், இப்படி திமிரா பண்ணிட்டு போனா நிச்சயம் அனுபவிப்பீங்க என்று கத்திக் கொண்டிருந்தான். அதை கண்டு கொள்ளாதவர்கள் அனன்யாவின் கேபினுக்கு சென்றனர். அங்கு அனன்யா சத்யாவின் காயத்திற்கு மருந்திட்டாள். பின்னர் அவள் சத்யாவிடம், இனிமே நான் தான் உன்னுடைய ஏஜென்ட், என்கிட்ட எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லணும், அதுதான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் என்றாள். நான் உன்கிட்ட சில விஷயம் கேட்கவா என்றாள் அனன்யா. அதை கேட்டவன் சரி என்றான். அவனது பயோடேட்டா மற்றும் பல டீட்டெயில்ஸ்களை கேட்டு தெரிந்து கொண்டாள். பின்னர் கடைசியாக அவள், சரி, பெட்ரூம் சீன்ல நடிச்சிருக்கியா என்றாள். இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்க்காதவன் என்ன சொல்வதென்று தெரியாமல் இல்ல என்று பதிலளித்தான். அவன் பதில் அளித்ததை வைத்து அவன் மிகவும் இன்னசென்ட் என்பதை புரிந்து கொண்டாள் அனன்யா. மேலும் அவனது ஃபேமிலி பற்றி கேட்டு அறிந்து கொண்டாள். அவனுடன் அவள் தங்கை அம்மு இருப்பதாக சொன்னான். பிறகு அவனுடைய வேலையை பற்றி கேட்டபோது அவனுக்கு கோபம் மட்டுமே வந்தது. ஏனென்றால் கடந்த 2 வருடங்களாக எந்த ஒரு வேலையையும் டேவிட் இவனுக்கு கொடுக்கவே இல்லை. அதை கேட்ட அனன்யா, உனக்கு வேலையும் சரியா இல்ல, அப்புறம் செலவுக்கு என்ன செய்வ என்று கேட்டாள். அதற்கு அவன், ஏதாவது கிடைக்கிற பார்ட் டைம் ஜாப் பண்ணுவேன் என்றான். ஆமா, நீ எதுக்கு பார்ட் டைம் ஜாப் எல்லாம் பண்ற? கம்பெனி தான் உனக்கு பேசிக் சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்கல்ல என்றாள். அதை கேட்ட சத்யா அமைதியாக இருக்க என்ன நடந்திருக்கும் என்பதை உணர்ந்தவள் உடனே டேவிட்டிற்கு கால் செய்தாள். அனன்யாவின் நம்பர் அவனிடம் இல்லாததால் உடனே போனை எடுத்தான். அதில் அவள், நீங்க ஆர்டிஸ்ட் சத்யாவுக்கு கொடுக்காம விட்ட பேசிக் சேலரி டியூஸ் அத்தனையும் உடனே செட்டில் பண்ணுங்க, இல்லனா இந்த விஷயத்தை நான் ஹையர் ஆபீசருக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும் என்றாள். உடனே அவன், ஹேய், உனக்கு என்னடி அவ்வளவு திமிரு? வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்க, ஓவரா போற ஒழுங்கா பொழைச்சு போ, இல்லனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்றான். அதற்கு அவள், உன் இஷ்டம், அப்புறம் வருத்தப்படாத என்று காலை கட் செய்தாள். காலை கட் செய்த 10வது நிமிடம் டேவிட்டிடமிருந்து கால் வந்தது. அட்டன் செய்தவளிடம், ஆள் தெரியாம மோதுற, அப்புறம் காணாம போயிடுவேன் என்று மிரட்டினான். அதற்கு அவள், டேய் உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா என்று கெத்தாக சொன்னாள். டேவிட்டை மீறி அனன்யா சத்யாவை ட்ரெயின் செய்து பெரிய ஆர்டிஸ்டாக மாற்றுவாளா? தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM ragasiya snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.